அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு கவிஞர் தமிழ் மன்னன் நாதன் ரகுநாதன் வழங்கும் அண்ணன்மார் வரலாறு பகுதி பத்து. அண்ணே, அதுக்கப்புறம் என்னென்ன நடந்தது? டேய், இவ்வாறு ஆலாத்தா கவுண்டர் தம்பிகள் வந்து தன்னிடம் என்றைக்குமே கேட்காத கேள்விகளை இன்று கேட்டு விட்டார்களே என்ற சோகத்தோடு முகம் சோர்ந்து போய் வீடு திரும்பினார். ஆலாத்த கவுண்டர் அப்போது வீட்டில் இருந்த அவருடைய மனைவி பவளத்தாய் அம்மா அவரை பார்த்து, ஏங்க என்னங்க என்னைக்கும் இல்லாமல் இன்னைக்கு உங்கள் முகம் சோர்ந்த ஒன்றும் வந்துள்ளீர்களே, அதுக்கு என்ன காரணம் என்று அவரிடம் கேட்டார். அதற்கு அவர் மனைவிடம் சொல்கின்றார், என் தம்பிமார்கள், என் அன்புக்குரிய தம்பிமார்கள், என்னோடு இதுகாலம் ஒன்றாய் இணைந்து வந்த என் தம்பிமார்கள் என்னிடம் வந்து எங்களுடைய பாகத்தை தனித்தனியே பிரித்து கொடுத்து விடுங்கள் என்று கேட்டுள்ளார்கள். அதற்கு நானும் உங்கள் பாகத்தை நாளை காலை பிரித்து கொடுப்பதாக உத்தரவு சொல்லிவிட்டு வந்தேன் என்று மனம் குமுற பேசினார். ஆனால் எனக்கு என்ன செய்வதென்று ஒன்றும் புரியாமல் தான் என் முகம் சோர்ந்து போய் வந்துள்ளேன் என்று தன் மனைவியிடம் தன்னுடைய ஆதங்கத்தை தெரிவித்தார். அதற்கு பவளத்தாய் என்ன சொன்னார் தெரியுமா? என்னென்ன சொன்னாங்க? இதுக்காக இவ்வளோ கவலைப்படுறீங்க? ஐயையோ, இது உலகத்தில் நடக்கிறதானே. நீங்கள் வந்து முதல்ல சாப்பிடுங்க, உங்களுக்கு நான் ஒரு யோசனை சொல்கிறேன். அப்படியா? ஆமாங்க, நான் உங்களுக்கு ஒரு நல்ல யோசனை சொல்கிறேன். நீங்கள் முதல்ல எதையும் மனசில் வச்சிக்காம வந்து சாப்பிடுங்க என்று சொல்லி அழைத்தார். அவர் சொன்னதை கேட்டு ஆலாத்தா கவுண்டரும் சாப்பாடு போடச் சொல்லி சாப்பிட்டு விட்டு அவர் வேலையை முடித்து கொண்டு வெத்தலை பாக்கு கொண்டு வா என்று பவளத்தாயிடம் கேட்டார். அதற்கு அவர் மனைவியாகிய பவளத்தாயும் அதை வந்து கொண்டு வந்து கொடுத்தார். இந்தாங்க, மனசில் எதுவும் நினச்சிக்காம எப்பயும் போல் இதை சாப்பிடுங்க என்று அந்த வெத்தலை பாக்கினை கொடுத்தார். அதை போட்டுக்கொண்டே ஆலாத்தா கவுண்டர் பவளத்தாயை பார்த்து, என்ன பவளத்தாய், சாப்பிட்ட உடனே என்னமோ யோஜனை சொல்கிறதா?